நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மைவி த்ரீ ஆட்ஸை பற்றின தகவல் தான் அதிகமாக பேசப்பட்டு வருது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா மைவி த்ரீயை பற்றி தவறாக பேசக்கூடியது தான் வீடியோஸ் தான் வந்து அதிகமாக யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மைவி த்ரீயை பற்றி தவறாக பேசி போடுற வீடியோ தான் வந்து அதிகமாக பரவிட்டு வருது. இதனால தான் வந்து மைவி த்ரீ மக்களுக்கு வந்து ரொம்பவும் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா அவன் அவனும் ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறான். எல்லாத்தையும் ம மைவி த்ரீ மக்கள் பார்க்குறதுனால ஒரு மனசங்கடம் வந்து உண்டாகி போகுது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்க, அது மாதிரி வீடியோ வந்ததுன்னா அதெல்லாம் பார்க்காதீங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள் என்றைக்குமே. கண்டிப்பாக இது நடக்கும், நம்ம எம்டி வெளியில் வருவார், கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு நினைங்க. எவன் எது போட்டால் நம்மளுக்கு என்ன? நம்ம டெய்லி கேப்ஸாக சீலிங் அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டே இருப்போம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா எம்டி இன்னொரு அதான் அந்த செப்டம்பர் அஞ்சில் வெளியில் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே வெளியில் வந்துட்டார் அப்படின்னா நமக்கான பேமெண்ட் வந்து கண்டிப்பாக பேமெண்ட்டை பற்றி தான் பேசுவார். பேமெண்ட்டை உடனே போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் யாரும் வந்து மற்ற நெகட்டிவாக போடுற வீடியோவை பார்த்து யாரும் வந்து சங்கடப்படாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மையத்தில் நிறைய பிளான்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த ரெயின்போ திட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. அது வந்து தான் அப்புறம் அந்த டயத்தில் தான் வந்து MD sir போயிட்டு கேஸ் கொடுத்ததுனால அவர் போயிட்டு சரண்டர் ஆகிட்டார். எம்டி வந்த உடனே கண்டிப்பாக அந்த ரெயின்போ திட்டம் வந்து ஓப்பன் ஆகும். ரெயின்போ பிளானில் எக்கச்சக்கமான ஒரு வருமான வாய்ப்புலாம் இருக்குதுங்க. கண்டிப்பாக அதை வந்து அவர் வந்து சொல்லுவார். கண்டிப்பாக சொன்னி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அது நல்லாவே புரியும். அதனால் எல்லோரும் பொறுமையோடு காத்துட்ருப்போம். எம்டியோட வரலையும் பொறுமை காப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இந்த நெகட்டிவாக வீடியோ போடுறவங்களாம் பாருங்கள், இன்னும் ஒரு பத்து நாளையில் காணாம போயிடுவான் பாருங்களேன். MD sir வெளியில் வந்துட்டார் அப்படின்னா ஒருத்தனும் கிச்சுக்குமார இருக்க மாட்டான், ஒருத்தனும் ஒரு வீடியோவும் போட மாட்டான். நெகட்டிவாக வீடியோ போட்டவன்லாம் அவன் வீடியோ எல்லாத்தையும் தூக்கிட்டு பாசிட்டிவாக வீடியோ போட ஆரம்பிச்சிருவான். நீங்கள் வேணால் பாருங்கள், இது கண்டிப்பாக நடக்கும். எம்டி வெளியில் வர வரலையும் அப்படி நெ நெகட்டிவ் வீடியோ கண்டிப்பாக போட்டுக்கிட்டு தான் இருப்பான் அவனுவான். எவன் எது போட்டாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. எம்டி வர வரலையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். மைவி த்ரீ இனிமேல் அவ்வளோதான். மைவி த்ரீ மக்களுக்கு வந்து இனிமேல் யாருக்கும் பணம் கிடைக்காது. அதனால் வந்து பணம் எங்கள் பணம் இன்னும் வ கிடைய வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் பேசியிருக்காங்க. அந்த யூடியூபரை தான் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து ஒருத்தர் வ வறுத்து எடுத்துருக்கிறாரு, கீச்சு எடுத்துருக்கிறாரு. அந்த வீடியோ அதில் இணைக்கிறேன், பாருங்கள்.
நம்ம யாரையும் வழக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் அவங்கள வழி நடத்தல. இப்படி என்ன இது பண்ணுங்க அதை பண்ணுங்க நம்ம சொல்ற மாதிரி வழக்குக்காக நம்ம வந்து யார்ட்டையும் சொல்ல தேவையும் இல்லை.
அப்புறம் என்ன மசுருக்கு கேஸ் கொடுங்க கேஸ் கொடுங்கன்னு சொல்லி இப்போது ஃபேஸ்புக் மூலிமா பிச்சை எடுத்துட்டு இருக்கிற? நீலாம் சோறு தான் திங்கிறியா இல்லை வேறு ஏதாவது திங்கிறியா? ஏன்டா வட்டமலையில் இருந்துக்கிட்டு வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு அதிக வட்டிக்கு வீட்டுக்கடன் வாங்கி கொடுத்து நிறைய பேர்த்த நடுத்தெருவில் நிறுத்திக்கிற. உன்னோட யோக்கியமே பவானி ஃபுல்லாக நாறுது. நீ எதுக்குடா வந்து பிச்சை எடுக்கிற? இந்த பொழப்புக்கு நாலு பேர் வீட்டில் போய் பாத்திரம் கழுவி பொழைக்கலாம்டா டேய்.
பார்த்தீங்களா நண்பர்களே, இப்போ இது மாதிரி ஏன் தான் இவங்களுக்கெல்லாம் என்ன தான் பிரச்சனை, இவங்க ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்கு இது மாதிரிலாம் மைவித்திரி மக்களை வந்து எதுக்கு இந்த மாதிரி ஆதங்கப்பட வைக்கிறாங்க அப்படின்றத ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. இவங்களுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு ஒன்றும் புரியல. நம்ம MD sir வந்து சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. அவர் தானாக போய் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு தான் போயிருக்கிறாரு. நான் திரும்ப வருவேன், வந்து நம்ம கம்பெனியை நல்லபடியாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. அதனால் வந்து அனைவரும் வந்து பொறுமை காக்கணும். இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், ஏதாவது ஒரு சேனலில் வந்து எவனாவது தவறுதலாக வீடியோ மைவித்திரியை பற்றி தவறாக சித்தரித்து வீடியோ போடுறாங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நோட் பண்ணிவிட்டு அவனுடைய சேனலை அப்படியே நோட் பண்ணி வச்சிங்க. நம்ம MD sir வந்தவுடனே கண்டிப்பாக அவன் சேனலில் அப்படியே மாறும். மைவித்திரியை பற்றி நல்ல ஒரு செய்தியாக வந்து கண்டிப்பாக போடுவான். நீங்கள் வேணால் ஒரு சேனலை வந்து நோட் பண்ணி வச்சிங்க, யாராவது தப்பாக வீடியோ போடுறாங்க அப்படின்னாக்கா அந்த சேனலை வந்து நோட் பண்ணி வச்சிக்கிங்க. myv three ads M D வெளில வந்தவுடனே கண்டிப்பாக அவன் அப்படியே உல்ட்டா பண்ணிடுவான். மைவித்திரியை பற்றி நல்லதாக நல்ல விதமாக பேசி கண்டிப்பாக வீடியோ போட ஆரம்பிச்சிருவான். ஏன் இப்படி வந்து மைவித்திரியை பற்றி தப்பாக பேசி எல்லாம் வீடியோ போடுறாங்க அப்படின்னா, நம்ம myv three ads நம்ம கம்பெனியில் தான் வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அப்படியே அறுபது லட்சம் உறுப்பினர்கள் நம்ம myv three ஆட்ஸில் இருக்கிறதுனால இவன் இப்போ உள்ள சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு இப்போ நம்ம வீடியோ போட்டால் கண்டிப்பாக myv three ads மக்கள் வந்து பார்ப்பாங்க. எப்படி கண்டிப்பாக myv three ads மக்கள் வந்து பார்ப்பாங்க, நம்மளுக்கும் வியூஸ் போகும், இப்போதைக்கு சப்ஸ்கிரைபரும் வரும் அப்படின்றத வச்சுட்டு தான் இவனும் அந்த மாதிரி நெகட்டிவாக வீடியோவை போடுறது. நம்ம தான் myv three ads அப்படின்னு சொல்லி வந்தாவே தான் டக்குன்னு உள்ளே போய் பார்த்துட்றோம்ல வீடியோவை. ஏன் அப்படின்னா இப்போ உள்ள சூழ்நிலை அந்த மாதிரி.
சரி, myv three பற்றி என்ன சொல்கிறாங்க, எம்டியை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா அப்படின்னு ஒரு ஆர்வம் நமக்குள்ளேயே, சரி என்னான்னு போய் பார்ப்போம் அப்படின்னு தோணுது. அதனால தான் அவங்களுக்கும் வியூஸ் அதிகமாக போயிடுது, நல்லா வைரலாகிட்டு வருது. வைரலாக வைரலாக அவனை என்ன பண்ணுறோன்னா அதையே ஃபாலோ பண்ணிட்டு வரானோ. சரி, நம்ம இன்னும் myv three ads பற்றியே நெகட்டிவாக வீடியோ போடுவோம், நம்ம வீடியோ நல்லா வியூஸ் போகுது அப்படின்ட்டு நெகட்டிவாக வீடியோ எடுத்து போட்டு. அதனால் நண்பர்களே வந்து நெகட்டிவாக வீடியோ போடுறத பார்த்து யாரும் பயப்படாதீங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம MD sir வந்து வெளியில் வருவார், எல்லோரும் வந்து பொறுமையோடு இருப்போம். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்.